Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டுக்கடை சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஃபேவரட். அதுலேயும் என் பையனுக்கு மோஸ்ட் ஃபேவரட், ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அதனாலே வீட்டில் இதை அடிக்கடி செய்வோம். இது நம்மளே செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளே இந்த சுண்டலை ரெடி பண்ணி மேலே கொஞ்சமாக வெங்காயத்தை தூவி அதுக்கு மேலே ஒரு வடையை நசுக்கி போட்டு சாப்பிடக்குள்ளே ஒரு டேஸ்ட்டு வரும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் செஞ்சு சாப்பிடக்குள்ள டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ஹெல்த்தியானதாக இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க இந்த சுண்டல் ரெசிபி எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சுண்டல் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப அதிகமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதங்கி வந்தாலே போதும், அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு நார்மல் சைஸ் தக்காளி எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அப்போ தான் சுண்டல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கணுன்றதுக்காக நான் இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆறு பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக துருவி வச்சுருக்கேன், இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனா போதும். அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்கலாம். அடுப்பை ஹையில் வைக்காதீங்க. அடுப்பை ஹையில் வச்சிங்கனாக்கா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். நான் இஞ்சி பூண்டை துருணா போல் சேர்த்துருக்கேன். நீங்கள் அரைச்சா போல் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். அரைச்சி சேர்க்குறத விட இதில் துருவி சேர்க்கக்குள்ள டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இதில் மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூன் அளவு தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு சாம்பார் பொடி. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சு ஒரு முப்பது செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பை ஹையில் வச்சிடாதீங்க, மசாலா ஐட்டம் சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும், அப்புறம் கசக்கிற மாதிரி ஆகிடும். அடுப்பை குறைச்சி வச்சே வதக்கிக்குங்க. ஒரு முப்பது செகண்ட் வதக்கணுனாக்கா கரெக்டாக இருக்கும். மசாலா ஐட்டம் வதங்கிறதுக்குள்ளே நம்ம சுண்டலை பார்த்துடலாம். நான் சுண்டலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுண்டல் முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சு ஒரு எட்டு விசில் போட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ பாருங்கள், சுண்டல் நல்லா வெந்து வந்துடுச்சு.
இப்போ மசாலா ஐட்டம் வதங்கி வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த சுண்டலை தண்ணியோடவே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சுண்டல் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் சுண்டல் சாப்பிடக்குள்ள ஜூஸியாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. உங்களுக்கு ட்ரையாக வேணும்னாக்கா கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்துக்கங்க. என் பையனுக்கு ஜூஸியாக இருந்தால் பிடிக்கும், அதனால தான் தண்ணி கொஞ்சம் மிச்சமாக சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு மசிப்போம் இல்லைங்களா, அந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறத வச்சு சுண்டல் நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் க்ரீமியாக இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், மசிச்சாச்சு. மசிச்சு மசிச்சுட்டு ஒரு கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ கடைசியாக இதுக்கு மேலே ஒரு அரை ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகத்தான் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்மளோட சுண்டல் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். அஞ்சு நிமிஷமாக அடுப்பை குறைச்சி வச்சே வச்சுக்கோங்க, அடுப்பை ஹையில் வச்சிடாதீங்க. இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட சுண்டல் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவிக்குங்க. கொத்தமல்லி இலையை தூவினால வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ரோட்டுக்கடை சுண்டல் பர்ஃபெக்டாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.